அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு பெருகும் யூடியூபர்களுடைய ஆதரவு. பொதுவாக நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வலிமையான ஊடகங்கள் எதுவுமே கிடையாது. நமக்கு நாமே ஊடகமாக தான் இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம யூடியூப்பில் பேசுகிறது, அப்போ நம்ம ட்விட்டரில் போடுறது, நம்மளே வாட்ஸ்அப்பில் போடுறது, நம்மளே இதை ட்ரெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம தான் முழு முயற்சியில் ஒரு மரம் எப்படி அதனுடைய வேர்களை வைத்துக்கொண்டு எப்படி வளருதோ அதே மாதிரி தான் நம்ம நிலைச்சி நம்மளோட உழைப்பில் நம்மளுடைய உயர்வை அடைஞ்சிக்கிட்டே போகிறோம். அப்படி நம்ம பல நிகழ்வுகள் செய்து கொண்டிருந்தாலுமே நம்மளை இப்போ பொதுமக்கள் உற்று நோக்க ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக இணையதளத்தில் இருக்கக்கூடிய பிரபலங்கள், பொதுநலவாதியாக இருக்கக்கூடியவங்க, மக்களுடைய பிரச்சனை பற்றி சிந்திக்கக்கூடியவங்க நிறைய பேர் நம்ம பிக்கம் நம்ம பக்கம் இப்போ வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே பிரசாந்துங்கிறவர் அக்கா காளியம்மக்கா அவர்களே ஆதரித்து வாக்கு கேட்டார். இப்போ வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுமே அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு நிதி உதவியும் கொடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கார். அப்போ இயக்குனர் சேரனா இருக்கலாம், அப்போ தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சியாக இருக்கலாம், இன்னும் நிறைய பேர் நமக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதுலேயும் சிறப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அசீம்னு ஒருத்தர் ஒரு படிக்கு மேலேயே போய் அவர் என்ன பண்ணுறாருன்னா நாம் தமிழர் கட்சி சார்ந்த வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சார் மேடைகளை ஏறி. இதுதான் ஒரு பெரிய விஷயம். என்ன காரணம்னா, ஒரு பொது தளத்தில் ஒரு கட்சி சார்ந்து நேரடியாக ஆதரவு ஆதரவு தெரிவித்தோம்னா பிறகு அவர்கள் வந்து ஒரு முத்திரை குத்தி அவருக்கு எந்த இடத்துலையுமே வர முடியாமல் அளவிற்கு திராவிட கட்சிகள் சூழ்ச்சி செஞ்சிடும். அது சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதையும் மீறி அசீம் போன்றவர்கள் வர்றது வந்து அவங்களுடைய தைரியத்தை நம்ம பாராட்டி ஆகணும். இன்னொரு பக்கத்தில் இப்போ இப்போ இன்றைக்கி வந்து இணையதளத்தில் இப்போ தான் சமீபத்தில் தான் பார்த்தேன், ttf vasan ஒருத்தர் எல்லாருக்குமே தெரியும். அவருடைய ரசிகர் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் பேரை குறைஞ்சது இருப்பாங்க அவருடைய யூடியூப்ல வந்து. அவர் தன்னுடைய கருத்தை வந்து சமூக வலைத்தளங்களை ஒருத்தர் பேட்டி ஒரு சும்மா பேசுகிறார், நீங்கள் யார் ஓட்டு போட போறீங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அவர் திமுகன்னு சொல்றாரு. திமுகன்னு சொல்லும்போது அவர்கிட்ட அவர்கிட்ட கேட்காமலே கூட பேசியிருந்துருக்கலாம். டிடி வாசனுடைய பேச வீடியோ மூலம் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த உங்களுக்கு வந்து புரியும். வீடியோ மூலம் பாருங்கள்.
போறீங்க?
டிஎம்கே போட போகிறோம்.
ஏன் டிஎம்கேக்கு போடுறீங்க? வருஷ வருஷமா எல்லாருமே டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி. இது வந்து இந்த ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் தான் போகும். பட் நான் பொதுவா பேசுறேன். ஸோ எல்லாருமே ஒவ்வொரு வாட்டி நம்ம தமிழ்நாட்டுல என்ன வரும்? ஒன்னும் வந்தா ஏடிஎம்கே வரும், இல்ல டிஎம்கே வரும்.
ஏடிஎம்கே வரும், டிஎம்கே வரும்.
ஒரு மாற்றம் வேணும்ல, புதுசா ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணும்ல.
மாற்றம் வேணும்னா
ஒரு வாட்டி சீமானனுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், ஒரு வாட்டி விஜயநாக்கு சப்போர்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் புதுசா யார் வராங்களோ அவங்களுக்கு பண்ணுவோம். அப்புறம் யாரு ரொம்ப பெஸ்டா பண்றாங்களோ அவங்களே எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருப்போம்.
இப்போ யாருக்கு சப்போர்ட் பண்ணலாம்?
இந்த வாட்டி வந்து பண்ணா நான்
வர்றவன் பொருளையே எடுத்து அவனை போடணும்டா.
இந்த வாட்டி வந்து பண்ணா நான் சீமான் அண்ணாக்கு சப்போர்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
ம்
விஜய் நான் வரும்போது விஜய் அண்ணாக்கு சப்போர்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
சரி, விஜய் விஜய் என்ன போற மாட்டார்.
இப்போ வர மாட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயோ இருபத்தி அஞ்சுலயோ வராரு.
ஆமாம் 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 வராரு.
அப்போ சீமானுக்கு பண்ணலாம்.
பண்ணலானே.
ம்.
ஒரு ஒரு மாற்றத்தை உருவாக்குறாங்களான்னு பார்ப்போமே, பார்க்கணும் இல்லைங்க.
ஆ ஆ, பார்க்கலாமே. இல்லையே, நம் நம்ம இதை யோசனை பண்ணுறோம், மற்றவங்க யோசனை பண்ண யோசனை பண்ண மாட்டாங்களா?
இப்படிதான் மத்தவன் யோசிக்க மாட்டான், மத்தவன் யோசிக்க மாட்டான்னா அப்ப யாருமே யோசிக்க மாட்டாங்க. நம்ம எல்லாரும் யோசிக்கிறோம்.
ஏன் யாரும் யோசிக்க மாட்டோம். ம்.
நீங்க புதுசா யாருக்காவது ஒரு ஒருத்தங்களுக்கு ஓட்டு போடுங்க.
சீமான் தான் போகிறோம்.
அதாவது ஐயா கிட்ட அவர் வந்து கேட்காமலே நான் நாம் தமிழர் கட்சி ஓட்டு போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்திருக்கலாம். அவர் ஒரு கட்சி பேரை பதிவு பண்ணார், திமுகன்னு பதிவு பண்ணார். ஆனால் பதிவு பண்ணும் போதும் நீங்கள் திமுகவுக்கு அதிமுக பிஜேபி போட்டு என்ன மாறிடுச்சு, ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க, ஒரு புது கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்ன உடனே சீமானுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி தெளிவாக பதிவு பண்ணுறாரு. இந்த கட்சி வந்து நம்ம பாராட்டியாகணும். ஏன்னா ஒரு பொது தளத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தங்க நேரடியாக ஒரு ஆளுங்கட்சி இல்லாத ஒரு கட்சியை நேரடியாக ஆதரிக்கிறது என்பதே பெரிய ஒரு மாற்றம். இந்த மாற்றம் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கிட்ட அது சமூக வலைத்தளங்களை தொடர்ச்சியாக பார்க்கறதுனால இவர்களை பின்பற்ற பின்பற்றுவாங்களா, இவர்களுக்குமே இது ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு நம்ம ஊடகம் இல்லை, நம்மக்கிட்ட வலிமை, நம்ம எளிய பிள்ளைகள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளை இப்போ மற்றவர்கள் ஊடகமாக நமக்கு அவங்க வந்து நிற்கிறாங்க. டிடி வாசனாக இருக்கலாம், பிரசாந்த் அவர்களாக இருக்கலாம், அசீமாக இருக்கலாம், இன்னும் நிறைய பேர் நமக்கு ஆதரவு தெரிவித்து தன்னுடைய கருத்தை நேரடியாக பதிவு பண்ணுறாங்க. அதில் இன்னொருத்தர் ரொம்ப நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும், ரொம்ப ட்ரெண்டான ஒருத்தர் தான் அவர். ஒரு படிக்கு இவங்களுக்கு இவங்களுக்கு இல்லாத ஒரு படிக்கு மேலே போய் இணையதளத்தில் கருத்துக்கு எதிராக இந்த ஊப்பிகளையும் இந்த சங்கிகளையும் கதற விட்டுட்டு இருக்கார். ஒரு படிக்கு மேலேயே போயிட்டார். நான் நம்ம நம்ம கட்சிக்கு நம்ம என்ன பேசுவோமோ, நம்ம என்ன கருத்து சொல்லுவோமோ அந்த கருத்து ஒரு இணையதளத்தில் யூடியூப்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் ரொம்ப பெருமையாக இருக்குன்னு பேசக்கூடியவர், அவர் நமக்கு நமக்கு தான் பெருமையாக இருக்குது பார்க்கும்போது, எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நேரடியாக அந்த சீமான் அவர்களுடைய கருத்தை ஆதரித்து அந்த சீமான் சொல்லக்கூடிய விஷயங்களை உள்வாங்கி அதற்கு பதில் சொல்கிறாரு பாருங்க.
இங்கே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, பிச்சை எடுப்பதே புரட்சி அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை பத்தி சொல்லியிருக்காரு. கண்ணா, இந்த நாம் தமிழர் கட்சி ஆமா உண்மையிலேயே நாங்க பிச்சை எடுத்து தான் கட்சியை வளர்த்துட்டு இருக்கோம். நாங்க பிச்சைக்கார பயலுக தான் நண்பா. எங்களை பிச்சைக்காரனா ஆக்கி வச்சது இப்ப நாட்டை ஆழ்ந்துட்டு இருக்காங்க இவரு அவங்க தான். ஆனா நாங்க யாருக்கும் பிச்சை கொடுக்கல பாரு. நூறு தரம் இரநூறு தரம்னு ஒரு கூட்டத்துல வேணும் வேணா ஏத்திட்டு போய் வாக்கை சேகரிக்கல பாரு. நாங்க ஒரு மண்ணும் தர மாட்டோம். ஓட்டு போட்டா போடு, சாதி பாத்தி போட்டா உன் ஓட்டு தீட்டுன்னு காரி துப்பி போடா நாயன்னு சொல்லிக்கிட்டு இருக்க கட்சிடா நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சிக்கு ஓட்டு போடாம எந்த எச்சையாச்சும் வரும்.
உணவிருப்புக்களை கிட்ட வந்து அது ஒரு பெரிய விஷயம். பிச்சைக்கார ஆக்க நீங்கள் தானடா படுபாவி பயல்களா அப்படின்னு கேட்காரு. படுபாவி பயல்கள் எங்களை பிச்சைக்காராக்க நீங்கள் தானே, நாங்கள் எதுக்கு பிச்சைக்கார பிச்சைக்காரன் நிற்கிறோம்? திமுக செய்த மிகப்பெரிய ஊழல், திமுக செய்த மிகப்பெரிய துரோகத்தினால தான் இந்த இனம் இவ்வளோ பெரிய அணி சந்திச்சிருக்கு. அப்போ இது இந்த விழிப்புணர்வு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரும்பான்மையாக இணையதளத்தை பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு வந்துருச்சு. இது நமக்கு பெரிய ஒரு வெற்றி. இன்னும் நம்ம ஒரு படிக்கு மேலே போய் என்ன பண்ணணுமா, இணையதளத்தை தாண்டி களத்தில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம போய் நம்ம கட்சியை கொண்டு போய் சேர்க்கணும். பல இடங்களில் பல நபர்கள் பேசிக்கிட்டு நம்ம பார்க்குறோம். இப்போ நமக்கெல்லாம் இப்போ தொடர்ச்சி வீடியோ போட முடியாத காரணம் அதனால தான். காலைல பிரச்சாரத்துக்கு போயிடுவோம். இப்போ இரவு வந்து பத்து மணி பதினொரு மணிக்கு தான் வந்து பேசி பதிவு பண்ணுற மாதிரி இருந்துக்கிட்டு இருக்குது. இது எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் நல்லா பார்த்தா ஆறு நாள் தான் இருக்குது. சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், அவ்வளோதான். அஞ்சு நாள் தான் இருக்குது. எண்ணி பார்த்தா கூட இன்றைக்கி டெய்லி முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா, அஞ்சு நாள் தான் இருக்குது. அப்போது நமக்கான நண்பர்கள்கிட்ட நம்ம உறவுகள்கிட்ட போய் நேரடியாக பேசுங்க. நம்ம கட்சி வளர்ந்த கட்சி, சின்ன கட்சி கிடையாது. அந்த மனப்பான்மை மூலம் போக்குங்க. மூணு முப்பத்து லட்சம் வா வாக்கு வாங்கி தமிழ்நாட்டில் மூணாவது பெரிய கட்சி. அப்போ நம்ம சொந்தக்காரங்க கிட்ட, நம்ம தெரிஞ்சவங்க கிட்ட, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட, எல்லார்கிட்டையுமே நம்ம கட்சியை பற்றி பொறுமையாக எடுத்து சொல்லி இணையதளத்தை ஆதரவு பெற்றுட்டோம். களத்தில் தான் நம்ம வாங்கணும் இனிமேல் வந்து அதை அந்த செயல்களை நம்ம தொடர்ச்சியாக பண்ணி மக்கள்கிட்ட இந்த வாக்கை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒட்டுமொத்த பேரும் கதறிக்கணுங்க. இவங்க கதற கதறில் தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொது டாய்லெட் இருக்கும்ல, அது முழுக்க அப்படி ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கணும். அவ அந்த அளவுக்கு இவங்க வயிற்றுச்சல் இருக்கணும். இன்னும் சொன்னால் நம்மளுடைய வெற்றியை வந்து திமுக கட்சிக்காரன் ரசிக்க ஆரம்பிக்கிறான். இவங்க வரணும், நம்ம நினைக்கிறத விட நம்ம இவங்க வரணும், பிஜேபி வந்துடக்கூடாது, தமிழ்நாட்டில் மூணாவது இடத்துக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வரணும்னு சொல்லி அவங்க நமக்காண்டி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது உண்மை பக்கம் நேர்மை பக்கம் இருக்கிறவங்க கண்டிப்பாக மைக்குக்கு லைக் பண்ணுவாங்க, மைக்குக்கு ஓட்டு போடுவாங்கங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அதில் டிடி வாசனுடைய அந்த கட்ஸு அப்புறம் ரொம்ப பெருமையாக இருக்குது. அவராக சொல்லலாம், அசீமாக இருக்கலாம், இல்லை அண்ணன் சேர சேரனாக இருக்கலாம், பிரசாந்த் அவர்களாக இருக்கலாம், இன்னும் நிறைய பேர் அண்ணன் சீமானவர்களுடைய கருத்தை ஒத்த கருத்தை ஏற்றுக்கொண்டு நேரடியாக மக்கள்கிட்ட பேசுகிறாங்க. சீமானுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறாங்க. இது அனைவருக்கும் பகிருங்க. ஏன்னா அவரை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க நாற்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க. அவர் ஃபாலோ பண்ணக்கூடியவங்களால் இவரால் சில பைக்கை ஒட்டி சில சில பிரச்சனை வந்துருங்கிறதுனால இவருடைய லைசன்ஸ் கூட ரத்து பண்ணியிருக்கேன். ஏன்னா இவர் ஃபாலோ பண்ணக்கூடிய எண்ணிக்கை அதிகம்னு சொல்லி. அப்போ நம்ம இவர் பின்தொடர்றவங்களை நம்ம இவர்களை ஈஸியாக அணுகி பாருங்கள், உங்கள் டிடி வாசன் சொல்லிட்டு அவங்க தான் ஓட்டு போட சொல்கிறாரு. இப்போ நம்ம அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு அண்ணன் சீமானை பிடிச்ச டிடி வாசனே வராரு. ஆனால் டிடி வாசன் பிடிச்சவங்க நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்காங்களா, அவர்களை நம்ம பக்கம் திருப்பணும். திருப்பி வாக்கை நமக்கான வாக்கை உறுதிப்படுத்தணும். பசங்க முழுக்க இருக்காங்க, நம்ம வாக்கு சேகரிக்க போகிறோம். எல்லா இடங்கள்லையுமே பெரும்பான்மையாக ஒரு நூறு பேரை பார்க்குறோம்னா அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் பேர் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை நான் சீமானன் தான் ஓட்டு போட்டிருக்கேன், சீமானன் தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு படிக்கு மேலே என்ன இப்போ என்ன செய்யணும்னா, நீங்கள் ஓட்டு போட்டுருங்க சரி, ஆனால் உங்கள் அம்மாவும் அப்பாவும் ஓட்டு போட்டால் மட்டும் வெற்றி பெற முடியும். வாக்கு அதிகரித்து த அதிகரிப்பதை தாண்டி வெற்றி நமக்கு இங்கே தேவைப்படுது. அப்போ நம்மளுடைய எல்லாருடைய வேலை என்னென்னா, நீங்கள் ஓட்டு போட்டால் மட்டும் போதாது, உங்களால் முடிஞ்சது ஒரு நாலு வாக்கு ஐந்து வாக்கு சேகரித்து உங்கள் சொந்த ஊரில், உங்கள் சொந்த தெருவில், உங்கள் சொந்தக்காரங்கக்கிட்ட தயார்படுத்தி கொடுத்தோம்னா உறுதியாக வெற்றி நமக்கு உறுதி. அப்போ இதற்கான வேலைகளை ஒட்டுமொத்த பேர் நம்ம சேர்ந்து செய்யப்படுறது நமக்கான கட்சி. அந்த ttf vasan நம்ம கட்சி உறுப்பினர் கிடையாது. அவரே வெளிப்படையாக சீமானனுடைய பெயரை சொல்லி சீமானுடைய சீமானனுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி நேரடியாக பேசும்போது கட்சியில் இருக்கக்கூடிய நம்ம, கட்சிக்காண்டி பரப்புரை பண்ணக்கூடிய நம்ம, சீமானோட கூட்டத்துக்கு தினமும் போகக்கூடிய நம்ம இப்போ எந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிறத யோசிச்சு யோசிங்க. இன்னும் ஐந்தே நாட்கள் தான் இருக்குது. இந்த ஐந்து நாட்களும் நமக்கான நாள். இந்த ஐந்து நாட்களும் நம்ம நேர்மையாக மக்கள் சந்திக்க போகிறோம். மக்கள்கிட்ட நம்ம கருத்துக்களை எடுத்து வைக்க போகிறோம். வீடு வீடுகள் துண்டறிக்கை எடுத்து கொடுங்க. உங்கள் உங்கள் பகுதிகளை பார்த்தாலே போதும், மிகப்பெரிய வெற்றி நம்மக்கிட்ட இருக்குது. மக்கள்கிட்ட நம்ம போனால் போதும், அவங்க எதிர்பார்க்கறது தான். நம்மக்கிட்ட நாம் நாம வச்சுக்க வர மாட்டேங்கிறாங்க, நம்மக்கிட்ட நாம் தமிழர்கிட்ட ஓட்டுக்கிட்டு போக மாட்டேங்கிறாங்க, நம்ம தெருக்கு வர மாட்டேங்கன்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. அவங்களுக்கு நம்ம தெருவில் போனால் போதும், அவ்வளோ, வேறு ஒன்றுமே கிடையாது. அதை செய்யுங்க, வெற்றி நமக்கு இருக்குது. கொஞ்சம் கடின உழைப்பு தான். அண்ணன் சொல்கிற அண்ணா சொல்கிற மாதிரி தான், எப்படி பார்த்தாலும் வெற்றிக்கு ஒன்றே ஒன்று தேவைப்படுது, அது கடின உழைப்பு தான். கடின உழைப்பை இன்னும் ஐந்து நாட்கள் இருக்குது. மெயினாக இந்த அஞ்சு சனி ஞாயிறு இருக்குது. இந்த இரண்டு நாட்களை வீணடிக்காமல் ஒட்டுமொத்தமாக படையாக போங்க, மக்கள்கிட்ட சந்திங்க, மக்களை அணுகுங்க. மக்கள் மூலமாக நம்மளுடைய உறுதியை, வெற்றியின் உறுதியை உறுதி செய்வோம். மீண்டும் அடுத்தது ஒரு நல்லது ஒரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.